என் அகம் நிறைந்த தமிழுக்கும் அவை நிறைந்த சான்றோர்களுக்கும் இருகரம் கூப்பிய என் முதற்கண் வணக்கம். தலைப்பு: என்னே கொடுமை ஈங்கு இதுவே. பிறப்பின் வருவது யாதெனக் கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பெனச் சொல்வது யாதெனக் கேட்டேன், படித்துப்பார் என இறைவன் பணித்தான். அறிவெனச் சொல்வது யாதெனக் கேட்டேன், அறிந்து பார் என இறைவன் பணித்தான். என்ன கொடுமை ஈங்கு இதுவே என்பது யாதெனக் கேட்டேன், உன் மனசாட்சியோடு சென்று நீயே அறிந்து பார் என இறைவன் பணித்தான். நான் அறிந்தவற்றை உரையாக்கி தருகிறேன், தாருங்கள் தங்கள் கவனங்களை. இங்கு என்ன கொடுமை இருக்க போகிறது என்று எண்ணிக்கொண்டு நான் என் மனசாட்சியிடம் கேட்டுக்கொண்டு வீதியில் நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஐயோ என்ற ஒரு ஓலக்குரல் என் காதுகளில் விழுந்தது. எப்படி? ஐயோ என்ற ஒரு ஓலக்குரல் என் காதுகளில் விழுந்தது. என்னவாக இருக்கும் என்று நான் எண்ணி பார்க்கையில் என்ன தெரியுமா நடந்தது? ஒரு மாணவன் தனது தேர்வில் தனக்கு தேவையான மதிப்பெண் கிடைக்கவில்லை என்று தற்கொலை செய்து கொண்டான். அவன் தற்கொலை செய்ததற்காகத்தான் அந்த தாய் கதறி அழுது கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் என் மனசாட்சி சொன்னது, மதிப்பெண்கள் முக்கியம்தான், ஆனால் மதிப்பெண்களை தாண்டி மதிப்பான எண்ணங்கள் முக்கியம் என்று இந்த மாணவர்கள் நினைக்காமல் இருக்கிறார்களே, ஒரு மதிப்பெண்ணிற்காக விலை மதிப்பில்லாத உயிரை மாய்த்துக் கொள்கிறாரே என்று நினைக்கையில் என் மனசாட்சி சொன்னது, என்ன கொடுமை ஈங்கு இதுவே என்று. இப்படி பார்த்து நினைத்து கொண்டே செல்கையில் என்னோட அலைபேசியில் ஒரு காணொலியை கண்டேன். என்ன தெரியுமா? ஒரு வயதான மூதாட்டி தன் தாகம் ஏற்படுகிறது என்பதற்காக ஒரு வீட்டில் தண்ணீர் கேட்கிறார். அந்த பெண் என்ன தெரியுமா செய்கிறாள்? குவளையில் எடுத்து வந்து அந்த மூதாட்டியுடைய கையில் கொடுக்கவில்லை, அவருடைய கைகளில் ஊற்றுகிறார். பாருங்கள், சாதி ஒருவனை சாக்கடையாக்கும், மதம் ஒருவனை மிருகமாக்கும் என்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த 21ஆம் நூற்றாண்டில் தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் என்று பாட புத்தகங்களில் முதல் பக்கத்தில் இன்று இருக்கிறது. ஆனால் இதே சமூகத்தில் தான் தண்ணீரை கூட ஒரு குவளையில் மற்றொரு மனிதனுக்கு கொடுக்க முடியாத நிலை இருக்கிறதே என்று நினைக்கையில் எனது மனசாட்சி சொன்னது, என்ன கொடுமை ஈங்கு இதுவே என்று. இப்படியே நினைத்துக் கொண்டு என் வீட்டிற்குள் நுழைகையில் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி ஒளிபரப்பாகிறது. என்ன தெரியுமா? எங்கோ ஒரு இடத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை நடந்துவிட்டது என்று. அதை பார்த்தவுடன் என் தாய் என்ன தெரியுமா சொன்னால், ஒரு பெண் என்றால் இப்படி இருக்க வேண்டும், நீ இப்படி நடந்து கொள்ளாதே, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று 1000 அடுக்குகளை அடுக்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி 1000 அடுக்குகளை? இப்படித்தான் அமர வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும். ஆனால் என் அண்ணனிடமோ என் தம்பியிடமோ இப்படி நடந்து விட்டது, நீ ஒரு பெண்ணிடம் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பெண்ணிடம் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று எந்த ஒரு கட்டளையையுமே என் தாய் விதிக்கவில்லை. ஆக ஆணும் பெண்ணும் சமம் என்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் வீட்டில் வளர்க்கும் குழந்தைகளுக்கு கூட சமமானதை சொல்லிக் கொடுக்கவில்லை என்று நினைக்கையில் என் மனசாட்சி சொன்னது, என்ன கொடுமை இங்கு இதுவே என்று. இப்படி என்னை நொந்து கொண்டு வழியில் சென்று கொண்டிருக்கையில் ஒரு பாட்டி மிகவும் சோகமாக அமர்ந்திருந்தாள். அவரை கூப்பிட்டு, என்ன பாட்டி இப்படி அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? நானும் என் தந்தையும் நான் சிறுவயதாக இருக்கையில் இங்கு ஒரு மரத்தை நட்டு வளர்த்தோம். அதுவும் வளர்ந்து பல மாங்கனிகளை தந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அதை வெட்டிவிட்டார்கள். அதை நினைக்கையில் எனது மனம் மிகவும் வருத்தம் அடைகிறது. அதனால் தான் இப்படி அமர்ந்திருக்கிறேன். ஆனால் ஒரு மரத்தை வெட்டிவிட்டார்கள் என்பதற்காக அதை நான் அப்படியே விடமாட்டேன். 10 விதைகளை இன்றே சென்று விதைப்பேன் என்று சொன்னார் அந்த பாட்டி. ஒரு மரத்தை வெட்டியதற்காக 10 மரக்கன்களை நடவிருக்கிறேன் என்றார் அந்த பாட்டி. ஆனால் இங்கிருக்கையில் எத்தனை பேர் ஒரு மரத்தையாவது நட்டிருக்கிறோம் நினைத்து பாருங்கள். ஆக இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கையில் இயற்கைக்கு இடையூறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று நினைக்கையில் எனது மனசாட்சி சொன்னது, என்ன கொடுமை ஈங்கு இதுவே என்று. மனிதனுடைய வளர்ச்சிக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் அறிவியல் கண்டுபிடிப்புகள் அனைத்தும். ஆனால் இன்றோ கலப்படமான உணவு, சைபர் கிரைம் குற்றங்கள் இப்படி நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. மனிதனுடைய வளர்ச்சிக்காக, பொருளாதார முன்னேற்றத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் ஆக்கங்கள் அனைத்தும் ஒரு தனி மனிதனை முடக்குவதற்காக இன்று பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே என்று நினைக்கும் பொழுது எனது மனசாட்சி நொந்து சொன்னது, என்ன கொடுமை ஈங்கு இதுவே என்று. இப்படி இந்த சமூகத்தில் கொடுமைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறதே, இதை யார்தான் மாற்றப் போகிறார்கள் என்று நாம் நினைக்கின்ற சமூகத்தில் ஏன் மாற்றத்தை மற்றவர்களிடந்து எதிர்பார்க்க வேண்டும்? மாற்றத்தை நம்மளிடந்தே தொடங்குவோம். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை நினைவில் கொண்டு இப்படியான பல தீங்குகள் நடக்கக்கூடாது, அதை நாம் செய்யக்கூடாது என்று நாம் நினைக்க வேண்டும். இறுதியாக தீங்கு நடந்துவிட்டதே என்று சோர்ந்து போகாமல் தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று புறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடும் கூச்சிக்கரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எத்தனை கொடுமைகள் தீங்குகள் நடந்தாலும் அத்தனையும் தகர்த்து சோதனைகளை சாதனைகளாக வெல்லுங்கள் என்று கூறி எமக்கு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் மனமார்ந்த நன்றி.